ஒரு அணில் கூடு கட்டுறதுக்கு மரத்தோட இலை, குச்சிகளை செவுரா பயன்படுத்துது. இது இயற்கை சார்ந்த விஷயம். அதுவே ஒரு மனிதன் வீடு கட்டும்போது மட்டும் அதை செயற்கைன்னு நம்ம சொல்கிறோம். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எந்த பொருளையுமே பூமிக்கு வெளியே இருந்து கொண்டு வர்றதில்ல. அணில் கூடு கட்டுறதை நம்ம இயற்கைன்னு சொன்னால், மனிதர்கள் வீடு கட்டுறதை மட்டும் எப்படி செயற்கை ஆகும்? இப்போ ஒரு மண் இருக்குன்னா அதை செங்கலாக மாற்றி மாடிஃபை பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டுறோம். இது இயற்கை சார்ந்த விஷயம் தானே, இது எப்படி செயற்கை ஆகும்? நீங்கள் இதை பற்றி ரொம்ப குழப்பிக்காதீங்க. நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களுமே இயற்கை சார்ந்த செயற்கை. இதை ஒரு நண்பர் கூட நேற்று கமெண்ட்ல அழகாக சொல்லியிருந்தார். இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே எந்த விஷயமும் தானாக நடக்கலை. ஒரு மரம் அசையணும் அப்படின்னா கூட அங்கே காற்று தேவைப்படுது. அதாவது ஆற்றல் இல்லாமல் இயற்கையில் ஒரு மாற்றம் உருவாகாது. இதை பற்றி யோசிச்சுட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதை தெளிவாக பேசலாம்.